ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு ப்ரீவியஸ் வீடியோவில் ரசகுல்லா எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருந்தேன். இப்போ ரசமலாய் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்பவே ஈஸி தான், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். கேக் உங்களுக்கு ரசமலாய் வந்து கடையில் ரேட் ஜாஸ்தினா வீட்டிலையே நீங்கள் ட்ரை பண்ணலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு ஒரு அரை லிட்டர் பால் பேக்கெட் எடுத்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ இந்த பாதாம் மிக்ஸ் இருக்கும்ல, அந்த பாதாம் மிக்ஸ் வந்து பவுடராகவும் ஆட் பண்ணிக்கலாம், லிக்விட் கன்சிஸ்டன்சியாகவும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட லிக்விடாக இருக்குது, நான் வந்து மூணு ட்ராப் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். மூணு ட்ராப் அளவுக்கு பாதாம் மிக்ஸ் அந்த பா மிக்ஸை வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க பாலை. இந்த அளவுக்கு பால் நல்லா கொதிச்சு பொங்கி வரணும். இப்போ வந்து நீங்கள் அந்த ரசகுல்லா பண்ணியிருப்பீங்களா, அந்த வீடியோவுமே நீங்கள் எங்கேயும் போய் தேடாதீங்க, நம்ம சேனல்லே இருக்குது. ரசமலாய்க்கு முன்னாடி இருக்க வீடியோ தான் ரசகுல்லா வீடியோ. இப்போ அந்த ரசகுல்லாவில் இருக்க சுகர் வாட்டரை நம்ம வெளியில் எடுத்துடணும். எடுத்துட்டு தான் நம்ம இந்த மில்கோட ஆட் பண்ணி பாயில் பண்ணணும். இப்போ லைட்டாக கலருக்கு எல்லோ ஃபுல் கலர் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை பாதாம் மிக்ஸ் பவுடர்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் அந்த பாதாம் மிக்ஸ் இதை ஆட் பண்ணிவிட்டு சுகர் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்தா, பாதாம் எல்லாமே வந்து ஆட் பண்ணிக்கலாம். இன்னுமே ரிச்சாக என்ஹான்ஸாக டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும் உண்மையாலே. இப்போ நம்ம இந்த பாலில் வந்து உள்ளே போட்டதுக்கப்புறம் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் அளவுக்கு கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் ஒரு பாத்திரம் வச்சு மூடி ஒரு த்ரீ மினிட்ஸ் அளவுக்கு நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா ஜூஸியாக சூப்பராக இருக்கும். நைட்டு செஞ்சுட்டு நீங்கள் காலையில் கேக் ஐசிங்க்கு இல்லை நீங்கள் காலையில் சாப்பிட்றீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட நான் ஆட் பண்ணது கொஞ்சம் கேஷும் கொஞ்சம் பாதாமும் ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டுமே டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். பிஸ்தா வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், அதுவுமே உங்களோட ஓன் இஷ்டம்தான். இப்போ எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை விட்டு இறக்கி க்ளோஸ் பண்ணி அப்படியே வச்சிடலாம்.
பாருங்கள், நல்லா பாயில் ஆகி வருது பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டே மார்னிங் நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிட்டு, ரொம்ப ஈஸியான மெத்தட் தான், கஷ்டமே கிடையாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு அக்கா கண்டிப்பாக டேஸ்ட் சூப்பராக இருக்குன்னு சொல்லுவீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே வீடியோ பிடிச்சிருக்கோன்னு சொல்லி நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் like, share, comment and subscribe. Thank you.